போக்குது. தொழில்நுட்பத்துடைய வளர்ச்சி எதை போக்குது? நம்மளுடைய உயிரைத்தான் போக்கிட்டு இருக்கு நடுவர் அவர்களே. உங்களால மறுக்க முடியுமா இதை?
உயிரை எப்படிங்க போக்கும்?
நடுவர் அவர்களே, இப்ப நீங்களே சொன்னீங்க, பைக் இன்னைக்கு வந்திருக்கிறதுலாம் இப்ப அந்த கங்காரு எனத்தோ தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படி வைக்கிறதுன்னு சொல்றீங்க. வந்திருக்கு நடுவர் அவர்களே. இதுல உட்கார்ந்து போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க தான் உட்காந்து போகும். கல்யாணம் ஆனவங்க யாராவது உட்காந்து போறதை பார்த்துருக்கீங்களா? அதுல
அது எப்படி உட்காந்து போவோம்? நாலு கம்பி வைக்கணும்.
உட்கார முடியாது.
இங்கே ஒரு கம்பி, இங்கே ஒரு கம்பி.
ஏன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? கொண்டு போய் எடுபட்டவை எங்கிட்டாவது போய் சாத்திருவான்னு சொல்லிட்டு அதுல போய் யாருமே உட்கார மாட்டாங்க நடுவர் அவர்களே. நம்ம நண்பன் உட்காந்து போவான். போகும்போது இந்த இப்படி நேர இப்படி போய் இந்த ஆட்டோல கட்டடிப்பான் பாருங்க. இப்படி கட்டடிக்கும் போது ரெண்டு பேரும் போய் சேர்ந்துறான் பரலோகத்துக்கு. நடுவர் அவர்களே, வந்த உடனே அவர் சொல்லிட்டாரு, தொழில்நுட்பம் என்பதனுடைய ஆங்கில வார்த்தை என்ன நடுவர் அவர்களே?
தொழில்நுட்பம் திடீர்னு இங்கிலீஷில் கேட்ட டெக்னாலஜி.
டெக். நடுவர்களே, உச்சரிப்பு நல்லா தெளிவா இருக்கணும்.
டெக்னாலஜி
டெக்னாலஜி அவங்களே சொல்லிட்டாங்க, டெக்னாலஜி. அப்புறம் என்ன வேண்டிய இருக்கு இவங்கள்ட்ட? எதுவுமே இல்லைங்க நடுவர் அவர்களே. நான் கேட்கிறேன், உங்க தொழில்நுட்பத்தில் வந்து அருமையான ஒரு பாட்டு வந்துச்சு நடுவர். சரி சரி கம கம பத நிச, சரி சரி கம கம பத நிச, அழகான ஒரு சங்கீதத்தை கொண்டு வர்றானே, என்ன ஒரு இது அப்படின்னு சந்தோஷமா கேட்ட நடுவர் அவர்களே. பாடுறேன் அடுத்த வரி, தண்ணி அடிச்சா தப்பா அம்மா கோப்பா அம்மா கேட்கிறாம்மா, சரி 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 தண்ணி அடிச்சா தப்பா அம்மா கோப்பா அம்மா கேட்குறாங்க அப்படின்னு பாடுறேன். அதுல ஒண்ணு,
மனசே என் மனசே. இவர் அதாவது இவருக்கு குசும்பு தெரியுமா?
அதுல அது வேற.
எனக்கு வச்சிருக்க காலர் டோன் அது. இந்த நான் அவரை கூப்பிட்டோம்னா அந்த பாட்டு பாடும்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது என்னுடைய மரியாதைக்குரிய மாணவன் ஒருத்தன் வந்தார். அங்கேருந்து நேராக வந்தார். பள்ளிக்கூடம் விட்டவொடனே ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னாரு. வணக்கம் தம்பி அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், ஐயா ஒரு ஃபோனு புதுசாக வாங்கியிருக்கேன் ஐயா. சரி, ரொம்ப சந்தோஷம் தம்பி. அந்த ஃபோனில் உங்களுடைய கால் தான் முத முறை முத முதல்ல வரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க ஐயா. சே, மரியாதைக்குரிய மாணவன், இப்படி ஒரு மாணவன் வாழ்க்கையில் இருக்கான்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு, தம்பி உங்கள் நம்பரை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நானும் வீட்டில் போன உடனே நம்பர் எடுத்துட்டு அப்படியே அடிக்கிறேன் பாருங்க. நம்பரை அடித்த உடனே போகுது, தங்கா மாறி ஊதாரி புட்டுக்கு நீ நாரி. என்ன நடுவர் அவர்களே பாட்டு இது? இந்த தொழில்நுட்பம் இவங்களை பண்படுத்துகிறதா?
கவுண்டமணி சொல்ற மாதிரி நீ பெத்து வளர்த்ததுக்கு இதுதான் மிச்சம்.
இதுல ஒரு இதான் என்னன்னு கேட்டீங்கன்னா நடுவர் அவர்களே, எங்க குடும்பம் எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு என் மேலையும் ஒரு பையன் இவ்வளவு பாசமா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுட்டேன் நடுவர் அவர்களே. இந்த தான் நான் குடும்பத்தில் அன்னையிலிருந்து ஆச்சு, யோ உனக்கு இவ்வளவு தானா அது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இன்றைய பெருகி வரும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியானது எப்படி எப்படிலாம் வந்து நம்முடைய இளைஞர்களை பாதிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இணையதள குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போகுது. இணையதள குற்றங்கள் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சு போகுது. நடுவர்களே, ஒரு சகோதரி ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தை மறக்க முடியுமா நம்மளால? அந்த கொடூரமான கொலையை செய்ததுக்கு மறைமுகமான முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது இந்த தொழில்நுட்பம் தானே. இந்த தொழில்நுட்பத்தை வந்து இவங்க வந்து பண்படுத்துக்குன்னு சொல்ல முடியுமா நடுவர் அவர்களே? அதையும் தாண்டி வினுப்பிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இறந்தாலே அந்த சகோதரி இறந்ததுக்கான காரணங்கள் முழுக்க முழுக்க நம்மளுடைய ஊடகங்களா இல்லையா நண்பர்களே? அந்த ஊடகங்கள் தானே. அதையும் தாண்டி அந்த தொழில்நுட்பத்தில் உருவான அந்த ஊடகங்களால் தானே அவங்க வந்து செத்தாங்க. மறக்க முடியுமா நம்மளால? ஆக பெருகி வரும் தொழில்நுட்பமானது இன்றைய இளைஞர்களை பெரிதும் சீரழித்து புண்படுத்துகிறது என்று கூறி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ரொம்ப அருமையாக பேசிவிட்டார். இந்த தொழில்நுட்பம் எப்படிங்க புண்படுத்துதுன்னா, இந்த ஃபஸ்ட் இயரில் சேர வருவாங்க ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜுக்கு. முதல்ல அந்த உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க சொல்லுவாங்க பேரண்ட்ஸுக்கிட்ட, நீங்கள் கவலையே பட வேண்டாங்க, பையன் காலேஜுக்கு வரலன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், இன்டர்னல்ஸ் மார்க் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், செமிஸ்டர் வந்தோடனே ரிசல்ட் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இதெல்லாம் எவ்வளோ புண்படுத்தும் நம்ம இளைஞர்களை. இவர் ஆதங்கத்தில் ரொம்ப கொதிச்சு போய் ஐயையோ இப்படியெல்லாம் பல கொலைகள் நடக்குதே, பல பேர் செத்து போகிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தில் பேசிட்டு உக்காந்துருக்கிறார். குடியை பற்றி பேசினார், நாக்கிக்கு நிறையா பதில் சொன்னார், அருமையாக பாடினார். அடுத்து இவ்வளவு ஆக்ரோஷமாக பேசிவிட்டார் புண்படுத்தி இருக்குன்னு. இதை வந்து இல்லை இல்லை புண்படுத்தலை பண்படுத்தி இருக்குன்னு பேசுறதுக்காக வர்றாங்க செல்வி பூர்ணகலா.
எனக்கு கைத்தட்டுவதற்கென்றே கைகளோடு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
பாடுறா.
உங்களுடைய கைகளெல்லாம் சுத்தமாக இருப்பதை போல அடிக்கடி சத்தமாக இருப்பதையும் நான் அதிகம் விரும்புகிறேன்.
ஆஹா, எப்படி டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க பாலிமர் உங்களுக்கு, யாரை பார்க்குற மாதிரி.
இந்த அரங்கம் முழுவதும் நிரம்பி இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் பாலிமர் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, நம்ம முருகனையா வந்தாரு, ரொம்ப புலம்பிட்டு போனாரு. எங்களை எல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது நான் கேட்கிறேன். மயிலரகை எடுத்து லவ் லெட்டரை எழுதி புறாவுல தூது விடுறா கபாலி அப்படின்னு சொன்னோனே சொல்லுங்க எஜமா அப்படின்னு வந்து நிக்கிற கபாலின்னு நினைச்சீங்களா? ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட்டை கொடுத்து வாட்ஸ்அப்ல லவ் ஸ்டார்ட் பண்ணி வாழ்க்கை நடத்துற கபாலி சார் நாங்கெல்லாம்.
Once more repeat.
Sir, மயிலிறகுல காதல் கடிதத்தை எழுதி புறாவுல தூது விடுறா கபாலி அப்படின்னு சொன்னோனே சரிங்க எஜமா அப்படின்னு மண்டையாட்டுற கபாலி இல்ல சார் நாங்க. ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டை கொடுத்து வாட்ஸ்அப்ல லவ் ஸ்டார்ட் பண்ணி வாழ்க்கை நடத்துற கபாலி சார் நாங்க.
Poornakala, நல்லா இருக்கு நீங்க சொல்றது. அப்படியே இன்னொரு ஆப்ஷனும் இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன ஆப்ஷன் நடுவர்களே?
பிடிக்கலன்னா ஓஎல்எக்ஸ்ல போட்டு வித்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்.
மகிழ்ச்சி நடுவர் அவர்களே. முருகனையா எப்படி தெரியுமா, காலையில ஆறரை மணி ஆனா ஆன்மீகமா பேசுறாரு, பதினொன்றரை மணிக்கு மேலானா அநியாயமா பேசுறாரு. எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவர் வந்தாரு, டெக்னாலஜி. ஆமா, தமிழ் வாத்தியார் தானே, தமிழ் அழகா பேச வேண்டியதானே, ஆங்கிலத்துல எதுக்கு உள்ள வரீங்க? அது டெக்னாலஜி இல்லைங்க, டெக்னாலேஜ். அது நாலேஜ் தாங்க நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஏதோ சொல்றாரு, நுங்கம்பாக்கத்துல அவ்வளவு பெரிய விஷயம் நடந்தது, என்ன ஏது அப்படின்னு புலம்பிட்டு போனாரு. இன்னைக்கு பல போலீஸ் கேசுகள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு காரணம் எங்களுடைய செல்போன் டவர்களும் சோசியல் நெட்வொர்க்கும் தான் என்பதை நீங்க மறந்துடாதீங்க.
அருமை அருமை.
அப்புறம் சொன்னாரு, ஆப்பிள் போனால எல்லாருமே கெட்டு போயிட்டாங்கன்னு. நான் ஒன்று கேட்குறேன், ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிச்ச அந்த நிறுவனத்துடைய குழந்தைக்கு அவங்க அப்பா இது வரைக்கும் ஆப்பிள் ஃபோன் கையில் கொடுத்தது இல்லையா? நீ இருபத்தி ஓரு வயசாகும்போது உன் கையில் ஆப்பிள் ஃபோன் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பையனுக்கு இன்னும் அந்த மொபைல் ஃபோனை ஆப்ரேட் பண்ண தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தாங்க. இன்னைக்கு குழந்தை பிறந்த உடனே செல்ஃபி எடுத்துக்கோடா அப்பா கிட்ட, செல்ஃபி எடுத்துக்கோடா அப்பா கிட்டன்னு சொல்லிட்டு டெக்னாலஜி கெடுக்குதுன்னு பேசுறாரு.
செல்பி.
ஆமா, செல்ஃபி. அட இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்கு. பட்டிமன்ற ஆரம்பத்துக்கு முன்னாடி அவங்க மூணு பேர் உள்ள போனாங்க, வெளியே வரவே இல்லை. அதுவும் முருகனையாவும் சாமு மேலையா உள்ள போனாங்க மேக்கப் பண்றதுக்கு, இன்னும் வரல. கேட்டா ஃபேர் அண்ட் லவ்லியா மேக்கப் போன்ற ஃபினிஷ் கிடைக்கும் அப்படின்னு உள்ள ஃபேர் அண்ட் லவ்லியா போட்டு தீடி தீடி தீடிட்டு இருக்காரு.
ஏமா உனக்கு இயற்கையாகவே நிறம் இருக்கிறது, அவர்கள் கொஞ்சம் நிறத்தை சரி, அதுக்காக தான் வெள்ளை லைட்டாக வச்சு அடிக்கிறோம். அவங்களும் வெள்ளை வெள்ளையாக தான் வந்திருக்காங்க. பாவம் விட்டுருங்க.
நடுவர்களே, இவராது ஃபேர் அண்ட் லவ்லி, அவரு ஹிமாலயா ஃபேஸ் வாஷ் போடாம வெளியே வர மாட்டேன்ட்டாரு. பத்து பதினஞ்சு ரூபா போட்டு கழுவிட்டாரு. இல்ல நான் கேட்கிறேன், எங்களுடைய தொழில்நுட்பமும் அந்த மேக்கப் எல்லாம் கண்டுபிடிச்சது எங்களுடைய தொழில்நுட்பம் தான். அந்த தொழில்நுட்பம்லாம் வேணுமாமா, ஆனா அதை பத்தி தப்பா சொல்லுவாங்களாம். நான் சொல்றேன், அவங்கெல்லாம் நேர்மையா இருந்தா மூணு பேரை எந்திரிச்சு போய் மூஞ்சி கழுவிட்டு வந்து உட்கார சொல்லுங்க, நான் பேசுறேன். இப்ப பாக்குறப்ப பல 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 பலன்னு பணக்கார வீடு மாதிரி இருக்காங்க. மூஞ்சியை கழுவிட்டு வந்தா தெரியும் பாலடைஞ்ச பழைய பங்களா மாதிரி இருப்பாங்க.
அப்பா இருந்து விட்டு போகட்டும், பாவம் நமது பேச்சாளர்கள் தானே.
என்னமோ எங்களோட தொழில்நுட்பம் வேணாம் வேணான்னு பேசிட்டு போறாங்க. ஏங்க நான் கேட்குறேன், கருவறையும் இருட்டு, கல்லறையும் இருட்டு, நடுவுல எதுக்கு கரண்ட்டு? ஏன் மெழுகுபத்தியை வச்சு பட்டிமன்றம் நடத்த வேண்டியதானே? நடத்த முடியுமா?
என்
எங்களுடைய டெக்னாலஜி உங்களுக்கு எப்பவுமே உதவிதாங்க செய்யும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஹண்ட்ரட்.
அது மட்டும் இல்லை, டிவியில் காமிக்கிறாங்கன்னு தான் வந்திருக்காங்க.
ஆமா, அதுக்கு தான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, இதுல உள்ள இருந்து பத்து பதினஞ்சு செல்ஃபி வேற, அதுல டிபி வேற, அதுக்கு ஸ்டேட்டஸ் வேற, அதை லைக்க போடுமான்னு வெளியே போய் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
போட்டாச்சு, பட்டிமன்றம் ஸ்டார்டட், ஷூட்டிங் ஸ்டார்டட்னு ஸ்டேட்டஸை போட்டாச்சு.
இப்படிப்பட்ட பிரபலம்லாம் வேணுமாமா, ஆனா எங்களுடைய தொழில்நுட்பம் தப்புன்னு சொல்லுவாங்களாம். ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு ஹண்ட்ரட் சிசி பிளாட்டினா வாங்கினாலும் சரி, ஒன் ஃபிஃப்டி யமஹா வாங்கினாலும் சரி, ஒன் சிக்ஸ்டி அப்பாச்சி வாங்கினாலும் சரி, ஏன் த்ரீ ஃபிஃப்டி புல்லட்டே வாங்கினாலும் சரி, அது நைன்டி சிசி ஸ்கூட்டி பின்னாடி போய் தாங்க ஆகும். அதுதான் வாழ்க்கை. அதே மாதிரிதான் என்னதான் தொழில்நுட்பம் வேணாம் வேணான்னு பேசினாலும் இங்கிருந்து ஒரு இன்ச்சு நகர்றது கூட எங்களுடைய தொழில்நுட்பம் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. இது மறுக்க முடியாத உண்மை. அங்க ஒன்றும் இல்லை, இப்போ எந்திரன் படம் ரிலீஸ் ஆச்சு மிகப்பெரிய லெவல்ல. அப்போ நம்ம ஃபேஸ்புக்கில் ஒருத்தன் போஸ்டை போடுறான், இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இந்த எந்திரன் கெட்டதும் பெண்ணாலேங்கிறான். முந்நூறு கோடி ரூபாய் போட்டு சங்கர் எடுத்த படத்தை மூணே வரியில முடிச்சிட்டான். இதுதாங்க எங்களுடைய தொழில்நுட்பம். இன்னைக்கு எங்களுடைய தொழில்நுட்பம் இல்லாத எந்த ஒரு சிறு விஷயத்தை கூட உங்களால் பார்க்க முடியாது. ஒன்றும் இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமையான பொதுவாக எல்லார் வீட்லையுமே உணவு இறைச்சியாகவும் டிவி இறைச்சலாகவும் தான் இருக்கும். இது உண்மை. எங்களுடைய தொழில்நுட்பம் இல்லாமல் உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாமுவேல் ஐயா நல்லா பார்த்துக்கங்க, வீட்டுக்கு போனாரு. போனோடனே இப்போ ரொம்ப டென்ஷனாக இருக்கு, ரிலாக்ஸாக பாட்டு கேட்கணும்னு சன் மியூசிக் போடுறாரு. அதில் உடனே கொஞ்சி பேசிட வேணாம் பாட்டு வருது. ஏன் எங்கள் தொழில்நுட்பம் வேணாம், நீங்களே மரத்தடியில் உட்காந்து பேச பாடுங்களே, கொஞ்சி பேசிட வேணான்னு பக்கத்து வீட்டுக்காரன் வீடை வித்துட்டே போயிடுவான். எங்களுடைய தொழில்நுட்பம் உங்களுக்கு எப்பவுமே வேணுங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற ஆம்புலன்ஸ் எவ்வளவு உபயோகமாக இருக்குங்க எல்லாத்துக்குமே. ஒரு சின்ன விஷயம்னா கூட ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றது எங்களோட ஆம்புலன்ஸ். ஐம்புலன்கள் அடங்கிய பின்பு கூட ஆம்புலன்ஸ் தேவைப்படுகிறது. இதுதான் இன்னைக்கு மறுக்க முடியாத உண்மை. ஆம்புலன்ஸே வேணா, நான் தோல்லே தூக்கிட்டு போறேன்னு போறதுக்குள்ள விடிஞ்சிரும். ஒன்றும் இல்லை, நம்ம சாமுவேல் ஐயா காது
அதாவது தான் ஒருத்தர் நகைச்சுவையாக சொன்னார், ஆபத்துக்கு கூப்பிட்றதுனால தான் அதை வந்து ஆம்புலன்ஸ்னு வச்சான், பொம்புலன்ஸ்னு வச்சுருந்தா அது லேட்டாக தான்.
அந்த பக்கம் சாயாதீங்க, உங்களுக்கு என்னமோ ஆயிருது.
நான் நேராக உட்காந்துக்கிறேம்மா.
நடுவர்களே ஒன்றும் இல்லைங்க, இரு இதயங்கள் இன்பத்தை பரிமாறிக்கொண்டு வாழ்வது காதல், இதயமே இடைமாறி வாழ வைப்பது எங்களுடைய தொழில்நுட்பம். இன்னைக்கு இதய அறுவை சிகிச்சை, உடல் உறுப்பு தானம் மூலம் எத்தனை பேர் இன்னைக்கு இறந்திருக்காங்க. சென்னையில வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அங்க ஏழு பேர் உயிருக்காக போராடிட்டு இருந்தாங்க. அப்போ இறந்த நாலு பேர் அவங்களுடைய உடல் உறுப்பு தானம் செய்ததன் மூலமாக நாலு பேருக்கு உயிர் கிடைத்தது. மித்தவங்களை பொழைக்க வைக்க முடியல, இருந்தாலும் நாலு பேருக்கு உயிர் கொடுத்தது எங்களுடைய தொழில்நுட்பம். இதை உங்களால மறுக்க முடியுமா?
அருமை அருமை அருமை. அதாவது இந்த தொழில்நுட்பம் முதல் முதல்ல இரண்டு மருத்துவர்களுடைய குழந்தை ஜிதேந்திரன், அந்த ஒரே பையன் மூளைச்சாவு ஏற்பட்டு முதல் முதல்ல அவங்க பெற்றோர்கள் முடிவு செய்கிறாங்க உறுப்பு தானம் பண்ணணும்னு. அப்போ ஏற்பட்ட ஒரு விழிப்புணர்வு தான் இப்போ பல இடங்களில் வந்து இந்த உறுப்பு தானம் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால பல உயிர்கள் காப்பாற்றப்படுகிறது.
அதே மாதிரி தான் இங்க இன்னைக்கு நம்ம தமிழ்ல வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயம், தமிழ் நம்ம உணர்வோடு கலந்த ஒரு விஷயம். தமிழன் வறுமையில் இருந்தபோது தமிழ் செழுமையாக இருந்தது, தமிழ் செழுமையாக இருந்தபோது தமிழன் வறுமையில் இருந்தான். அப்படி இருக்கிற நேரத்துல கூட அந்த தமிழையும் எங்களால் காப்பாற்ற முடியும்னு நினைச்சு இன்னைக்கு ஒவ்வொரு வாட்ஸ்அப்பு, கூகுள் எல்லா விஷயங்களையும் தமிழ் ஆப்புகள் எத்தனையோ வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு டவுன்லோட் பண்ணா வள்ளுவர் அனைத்து அத்தனை குறள்களும் வந்துடும், தமிழ் ஸ்டோரிஸ் எல்லாமே அப்படியே வந்துடும். ஏங்க இன்னைக்கு விவசாயம் பண்றவங்க கூட கிராமத்துல உட்காந்துட்டு கூகுள்ல எப்படி விதை போடுறதுன்னு பார்த்து பண்ற அளவுக்கு நம்மளுடைய தொழில்நுட்பம் உயர்ந்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை.
அதாங்க இப்போ விவசாயம் பண்ணுற ஆம்பளைங்க ஷார்ட்ஸ் போட்டுக்கிறாங்க, பெண்களெல்லாம் நைட்டி போட்டுக்கிறாங்க. தொழில்நுட்ப வளர்ச்சி.
ஐயா, விவசாயம் வளரணுங்கிறதா நம்மளுடைய முக்கியமான விஷயம். அது என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா நமக்கு என்னங்கய்யா?
நான் ஒன்றும் தப்பு சொல்லலைங்க, நல்லா இருக்குதுன்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்கய்யா சரிங்கய்யா. அதே மாதிரி தாங்க இன்னைக்கு நார்மலா இருக்கிற நம்ம எல்லாரும் தொழில்நுட்பத்தை அதிகமாக யூஸ் பண்றோம். அதே மாதிரி தான் கண்ணு தெரியாதவங்க கூட இன்னைக்கு தொழில்நுட்பத்தை நல்லபடியா உபயோகப்படுத்த முடியுது. எப்படி தெரியுங்களா? மொபைல் ஃபோன்ல டாக் பேக்னு ஒன்று வந்திருக்கு. டாக் பேக்கை ஆன் பண்ணும்போது யாருடைய உதவியுமே இல்லாத கண்ணு தெரியாத அத்தனை பேரும் அதை டச் பண்ணுவதன் மூலம் அது ஸ்பீக் பண்ணும். இங்க என்னன்னு டச் பண்ணோம்னா உங்களுடைய பெயரை அது வாசிக்கும். அதன் மூலம் அவர்கள் சுயமாக இங்கிருந்து அங்க கம்யூனிகேஷன் பண்றதுக்கும் எங்களுடைய தொழில்நுட்பம் உதவி கொண்டு இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்ல, காது கேட்காதவங்க எப்படி பேசுவாங்க? வீடியோ கான்ஃபரன்சிங், சைகை மொழியில வீடியோ வீடியோ டு வீடியோவா பேசிக்கிறாங்க. அது மூலம் அவங்களுடைய கம்யூனிகேஷன் வளருது. இப்படி தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டு தாங்க இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இங்க இருக்கிற பசங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பொண்ணு பிடிக்கும் தெரியுங்களா? வாசல்ல வந்து கோலம் போடுற பெண்ணை விட மொபைல் போன் பேட்டர்ன்ல கோலம் போடுற பொண்ணுங்களை தான் இந்த பசங்களுக்கு அதிகமா பிடிக்குது.
கோலம் போடுதுங்களா?
என்ன நடுவர்களே, கோலம் போடுறாங்க நடுவர்களே, வாசல்ல இல்ல, மொபைல் பேட்டர்ன்ல.
கோலம் போடுறாங்களா? அதாவது இதுக்கெல்லாம் வாசல்ல கோலம் போடலங்கிறத எவ்வளவு நுணுக்கமாக சொல்கிறாங்க பாருங்க. வாசலில் கோலம் போடுவதை விட பசங்களுக்கு செல்போனில் கோலம் போடுவது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் மாறிக்கிட்டோம்.
மாற்றம் ஒன்றுதான் மாறாதது,
வாசலிலே பூசணி பூ வச்சு நம்ம ராமராஜன் இப்போ பூசணி பூவையும் காணோம், காயையும் காணோம்.
மாற்றம் ஒன்றுதான் நிலையானது நடுவர்களே. ஒன்றும் இல்லை, முருகனையா உள்ள வந்தோடனே கேட்டேன் வாட்ஸ் ஹேப்பனிங் அப்படின்னு. அவர் சொல்றாரு ஃபாக் is ஹேப்பனிங்னு. அந்த சென்ட்டை உள்ள போய் ஒரு மணி நேரமா அடிச்சுட்டு வந்தாரு. ஏரியா ஃபுல்லா ஒரே கப்பா இருக்கு. இப்படி எங்களுடைய டெக்னாலஜி எல்லாத்தையும் அவங்க உபயோகப்படுத்துவாங்களாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு கிரைண்டர் இருக்கு, கிரைண்டர் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை அதில் போய் கை விடுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தொழில்நுட்பத்தை குறை சொல்வீர்களா, அந்த குழந்தையை குறை சொல்வீங்களா? குழந்தைய தான் சொல்லுவீங்க, குழந்தைய தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் தொழில்நுட்பத்தை எப்போ யாரிடம் உபயோகப்படுத்துவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய விஞ்ஞானத்திற்கும் இரண்டு கோணம் உண்டு. அழிப்பவர்களின் ஆயுதம், படைப்பவர்களின் ஆதாரம். நாங்கள் எல்லாம் படைப்பவர்கள், எங்களுடைய ஆதாரம் தொழில்நுட்பம். நீங்கள் எல்லாம் அழிக்கிறீர்கள், அதனால் தான் ஆயுதமாக இருக்கிறது. உங்களுடைய கோணங்களை மாற்றுங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி, காலமோ சுருக்கம், காத்திருந்த உங்களுக்கோ தயக்கம், அதனால் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா ஆஹா, காலமோ சுருக்கம், காத்திருந்த உங்களுக்கோ தயக்கம். நிச்சயமாக அவர்களுக்கு தயக்கம் இருக்காது. உங்க பேச்சை கேட்டு ஒரு மயக்கம் வந்திருக்கும். அருமையா பேசியிருக்காங்க, சிறந்த பேச்சாளர். அவங்க நிறைய சொல்லிட்டாங்க. இதுக்கு நான் ஏதாவது கமெண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்னைய மனசுக்குள்ளே திட்டுவாங்க, இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை, நம்ம சொல்லாங்கிறதெல்லாம் இவன் சொல்லிடுறான் அப்படின்னு. எதுக்கு வம்பு? வாங்க சுமதி அவர்களே, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு ரஜினி தான் சொன்னார். இங்கே நம்ம சுமதி அம்மாவுக்கும் அப்படியே ஆகிப்போச்சு. தெறி கிளப்ப வந்திருக்கிறார் சுமதி, தெறிக்க விடுங்கம்மா, புண்படுத்துகிறதே அப்படின்னு.
நான் தேடும் முன் கண்ணில் பட்டிடுவாய் அம்மா, நான் வாடும் முன் கண்ணீர் விட்டிடுவாய். உயிர் சிரசில் உனை வைத்து ஏற்றுகின்றேன், உலகத்தில் நீயொன்றே தாயென்று போற்றுகின்றேன். அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த அருமையான பட்டிமன்றத்திற்கு ஏற்பாடு செய்து தந்த நமது மதிப்புக்குரிய முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் பாலிமர் தொலைக்காட்சி நிலையத்திற்கும் இங்கே வந்திருக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் எனது அருமை மாணவ செல்வங்களுக்கும் புண்பட்ட நெஞ்சோடு அமர்ந்திருக்கும் இளைய சமுதாயத்திற்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த இளைய சமுதாயம் புண்பட்டிருக்கிறது என்று அப்படியே எங்களால் விட்டு முட விட்டுவிட முடியவில்லை. அதனால் அந்த புண்பட்ட நெஞ்சத்திற்கு மகிழ்ச்சி என்கிற மருந்திடுவதற்காக வந்திருக்கும் மாண்புமிகு நடுவர் அவர்களே, எனது எதிர்கட்சியிலே இருந்து பேச வந்து எதை எதையோ பேசி கேட்டை க்ளோஸு வேர்ல்டு டாகு அப்படின்னு அவருக்கே பேசியதுன்னா பயம் வந்துருச்சு. அதனால் கேட்டை க்ளோஸ் பண்ணு, டாகு வேர்ல்டுன்னு என்னென்னவோ உளறிட்டு போயிட்டார். அதுக்கு பின்னாடி வந்த அந்தம்மா எனது அருமை சகோதரி பூர்ணகலா பைக்கில் வந்த வேகத்தில் மைக்கில் மோதி நவீன தொழில்நுட்பத்துடைய லட்சத்தை பார்த்தீங்களா?
இப்படி தான் இது ம நவீன தொழில் வளர்ச்சி நம்மை நடுவழியில் விட்டு விட்டு போய்விடும். அதுக்கு தான் இவ்வளவு நேரம் இந்த மைக்கு ஆஃப் ஆகி எவ்வளவு பிரச்சனை. இதுக்கு நேராக பேச சொல்லியிருந்தா கூட அழகாக பேசிட்டு போயிருக்கலாம்.
பொறுமையாக இருந்திருக்கலாம்லம்மா. போய் மைக்கை முட்டி தள்ளி, அப்புறம் அதை நம்ம கனகராஜனை வந்து அதை ஒட்டி.
அவர் அவர் மூன்றாவதாக பேச காத்திருப்பவர் திரு ராஜசேகர். அவர் நேற்று வரை நல்லவராக இருந்தார். இன்று என்ன தெரியவில்லை, நல்லவர் கூட்டத்திலும் அவர் இல்லை என்று காட்டிவிட்டார். எங்கள் முருகன் வந்தார். இளைஞனே நீ செய்வாய் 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 என்று கூறி இளைஞர்களை எல்லாம் உற்சாகப்படுத்தி இந்த இளைஞர்கள் இந்த
அதாவது முருகன் செய்வாய் செய்வாய் என்று கூறியது தவறில்லை, முருகன் செய்ததை நீங்கள் செய்துவிடக்கூடாது. Two in one.
நடுவர் அவர்களே, முருகன் இருக்கும் இடம் இன்ப தமிழும் இருக்கும் வேலும் இருக்கும். எனது அருமை சகோதரர் இன்பத்தமிழ் சாமுவேல் அவர்களையும் இந்த அவையிலே மரியாதை செய்து,
அது வேலு, இது முருகனா, நடுவில் இவங்க மயில். பரங்கம்மா நேஷனல் பேர்டு பீகாக்.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
அழுகையா வருதுங்க.
சார், நம்ம பசங்க எல்லாம் நல்லவங்க தான். ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒருத்தனை பார்த்தேன், தனியாகவே பேசிகிட்டு இருக்கிறான், தனியாகவே உட்காந்து சிரிக்கிறான். துணிவோடு இருந்த பையன் இன்னைக்கு துணி கிழிஞ்ச பைத்தியமா ஆயிட்டான். என்னடா ஏன்டா இப்படி ஆன அப்படின்னு கேட்டால், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, எதிர்காலத்தை பற்றி கனவு காண சொன்னாங்க. அவன் தூங்குனாதானே கனவு வரும். நைட்டு பத்து மணியிலிருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் எங்களுக்கு டாக் டைம் ஃப்ரீ. அவன் எப்படி சார் தூங்குவான்? தூங்குனாதான் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காண முடியும்.
அவன் தூங்கிட்டான்னா இன்னொருத்தன் பிக்கப் பண்ணிடுவான்.
கனவுல சா நடுவர் அவர்களே, இந்த இந்த நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியினால் எங்களது முருகனின் குடும்பம் இரண்டானது.
விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அவர் அவங்க ஒய்ஃபு ஸ்கூலில் இருக்கும்போது கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டப்பா அவர் செல்ஃபோனில், அந்த அம்மாவுடைய செல்ஃபோனில் இவர் வேறொரு இணை